இன்னும் ஒரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாகவே நமக்கு கேள்வியாக வந்துட்டு இருந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களோட குழந்தைகள் வந்து ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி அல்லது கன்சென்ட்ரேட் பண்ணி செய்யறாங்க இல்ல, ஹோம்ஒர்க் எல்லாம் வந்து செய்ய மறுக்கிறாங்க, அல்ல செய்ய உட்கார்ந்தா வந்து ஃபுல்லா தொடர்ந்து முடிக்கிறாங்க இல்ல, எதுலையுமே வந்து கன்சென்ட்ரேட் பண்றாங்க இல்ல. ஸோ இந்த கன்சென்ட்ரேஷன் எப்படி அதிகரிக்கிறது அப்படின்னு பத்தி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த குழந்தைகளோட இந்த கன்சென்ட்ரேஷன் அப்படிங்கிறது, அவங்க ஒரு விஷயத்தை உற்று நோக்கி செய்யறது அப்படிங்கிறது ஏன் டீவியேட் ஆகுது, ஏன் பிள்ளைகளால சரியா கன்சென்ட்ரேட் பண்ண முடியாம இருக்கு அப்படிங்கிறத பத்தியும், அந்த குழந்தைகளுக்கு நாம என்னென்ன வகையா பிராக்டிக்கலா அந்த பிள்ளைகளோட கன்சென்ட்ரேஷனை நாங்க அதிகரிக்கிறதுக்கு எப்படியான விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் பாக்குறது தான் இந்த வீடியோ மூலம் கொடுக்குற இன்சைட்டாக இருக்க போகுது. இந்த கன்சென்ட்ரேஷன் அப்படிங்கிறது வந்து பிள்ளைகளோட வயது முதிர்ற நேரம் அல்லது வயது கூடுற நேரம் வந்து மூளை முதிர்ச்சி அடைகிறதோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்க போகுது. உங்களோட பிள்ளைகளோட வயது அதிகரிக்கிற நேரம் பிள்ளைகளோட கன்சென்ட்ரேஷன், அவங்க கவனிக்கிற அளவு வந்து கூடிக்கொண்டே போகும். சில பிள்ளைகளை நாங்க பார்த்திருப்போம், வயது கூடினா கூட, அதாவது அவங்க படிப்பு கூடுது, வயசு கூடிட்டே வருது, ஆனாலும் இந்த பிள்ளை வந்து இருந்த மாதிரியே, சின்ன வயசுல இருந்த மாதிரியே கன்சென்ட்ரேட் பண்ண ஸ்ட்ரகிள் பண்ணுது, அப்படி இல்லைன்னா அதை விட மோசமாகுது, இப்படியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பாக்குறதுக்கு முதல்ல இந்த கன்சென்ட்ரேஷன் குறைவான பிள்ளைகளை நீங்க பேரண்ட்ஸ் வந்து வீட்டிலேயே சில ஆக்டிவிட்டிஸ் செய்யறது மூலமாக இந்த கன்சென்ட்ரேஷனை அதிகரிக்கலாமா அப்படின்னு கேட்டா எஸ், அது வந்து பாசிபிளான விஷயம். நீங்க கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் ஒன்று போடுவீங்க அப்படின்னு சொன்னா, சாதாரணமாகவே உங்களோட நார்மலாகவே ஒரு டிப்பிக்கலா படிக்கிற ஒரு பிள்ளையாக இருந்தா கூட அதோட இந்த கவனிக்கிற அளவை கூட நாங்க அதிகரிக்கிறதுக்கு செய்யலாம். என்னென்ன காரணங்களால குழந்தைகளோட கன்சென்ட்ரேஷன் டீவியேட் ஆகுது அப்படின்னா, சின்ன குழந்தைகளுக்கு வந்து இப்ப நீங்க ஒரு 3 வயதுல இருந்து ஒரு 10 வயது குழந்தைகளை எடுத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு கியூரியாசிட்டி இருக்கும். அதுக்கு முதல்லையும் இருக்கும். ஒரு வயதுல இருந்து பிள்ளைகளை ஒவ்வொன்றும் கியூரியஸா வந்து ஒவ்வொன்றையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண தொடங்கும். பட் ஸ்பெஷலா இந்த 3 தொடக்கம் ஒரு 10 வயது உட்பட்ட குழந்தைகளை பாத்தீங்கன்னு சொன்னா ஆராய்ந்து பாக்குறது அல்லது ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்றதுக்கு அதிக முனைவு வந்து குழந்தைகள் காட்டுவாங்க. ஸோ இந்த கியூரியாசிட்டி அதிகரிக்கிற நேரம் உங்களோட பிள்ளை வந்து ஒரு விஷயத்திலிருந்து அடுத்த விஷயத்துக்கு தாவறதுக்கு தயாராகும். இப்போ ஒரு கேம், ஒரு டாயை விளையாடிட்டு இருக்கிற நேரம், சரி அதை விடுத்துட்டு இன்னொரு டாயை போய் விளையாடுவோம். ஸோ இப்படியான விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது ஹோம்ஒர்க் செய்யற நேரம் டிவி சத்தம் கேட்குதுன்னா அதை போய் பார்க்கறதா இருக்கட்டும். ஸோ இப்படி வந்து உங்களோட பிள்ளைகளோட இன்ட்ரெஸ்ட் அல்லது அவங்களோட அந்த கன்சென்ட்ரேஷன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவிக்கொண்டே இருக்கும். அடுத்த இன்னொரு காரணம் குழந்தைகளோட கன்சென்ட்ரேஷன் இல்லாம போறதுக்கு, உங்களோட பிள்ளைகள் வந்து பசி அல்லது தூக்கம், டயர்டாக, ஃபேட்டிக்காக உணர்றாங்க அப்படின்னு சொன்னாலும் கன்சென்ட்ரேஷன் இருக்காது. நாம பிள்ளைகளுக்கு அதிகமாக ப்ரெஷர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வைப்போம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைய வந்து ஓகே நீங்க உடுப்பை மாத்திட்டு வந்து படிங்க, உடனே ஹோம்ஒர்க் செய்துட்டு போய் ஏதாவது சாப்பிடுங்க, இல்லாட்டி விளையாடுங்க. ஸோ இப்படியான விஷயங்களை நாங்க ஃபோர்ஸ் பண்ற நேரமோ அல்லது பிள்ளை பசியா இருக்கு, தூங்காம இருக்கு, பெட் டைம் அப்படிங்கிறது லேட்டாகி தூங்குது, ஸோ இப்படி விஷயங்கள் இருந்தாலுமே குழந்தைகளோட கன்சன்ட்ரேஷன் வந்து கட்டாயம் டீவியேட் ஆகும். அடுத்த காரணம் தான் வந்து ஓவர் ஸ்டிமுலேட்டிங் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க ஸ்க்ரீன் டைம் அதிகமாக கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களோட பிள்ளைகள் வந்து மொபைல் ஃபோன், டேப்லெட் அல்லது வந்து டிவி வந்து நிறைய நேரம் பார்க்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க அப்படின்னா கிராஜுவலா படிப்படியாக அவங்களோட கன்சன்ட்ரேஷன் குறைந்து கொண்டே வரும். படிப்புல ஆர்வம் இல்லை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நம்மள பிள்ளைகளோட ஸ்கிரீன் டைம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத நாம கண்டிப்பாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாம உங்களோட பிள்ளைகள் பார்க்கிற கண்டென்ட் வந்து ஓவர் ஸ்டிமுலேட்டிங், அவங்கள வந்து அதிக அளவுல தூண்டக்கூடிய, ஹைப்பர் ஆக்கக்கூடிய, அல்லது வந்து அவங்களுக்கு வந்து சத்தம் அல்லது அதோட லைட்டிங் அல்லது அந்த கண்டென்ட் வந்து அந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னா இதுவுமே பிள்ளைகளோட கன்சன்ட்ரேஷனை வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்கும். சில பிள்ளைகளை பார்த்துருப்பீங்க, ஸ்கிரீனை பார்த்துட்டே மல்டி டாஸ்கிங் பண்ணுவாங்க. உதாரணமா நாங்க சொல்ல போனா அதை பார்த்து கொண்டே ஏதாவது வேற வேலைகள், இப்ப பொதுவாக வந்து உங்களோட பிள்ளைகள் ஸ்கிரீன் அதிகமாக அடிக்டான குழந்தைகளை நீங்க பார்த்திருப்பீங்க, அதை போலவே சில விஷயங்கள் செய்ய தொடங்குவாங்க. ஸோ நீங்க ஹைப்பர் ஆக்கக்கூடிய, ஓவர் ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய கண்டென்ட்டை கொடுக்குற நேரம் அதை பார்த்து பிள்ளைகள் அதே போல செய்ய தொடங்குற நேரம் வந்து அவங்களோட கன்சன்ட்ரேஷன் டீவியேட் ஆகும். இது தவிர இன்னும் ஒரு காரணம், நமக்கு நிறைய பேருக்கு வந்து இது தெரியாமலே போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். இந்த ADHD அப்படின்னு சொல்றது வந்து attention deficit hyper active disorder அப்படின்னு சொல்றது. சில குழந்தைகளுக்கு இந்த ADHD இருக்கிற நேரம் அவங்களோட அட்டென்ஷன் ஸ்பேன் ஒழுங்காக இல்லாத நேரமும் கன்சென்ட்ரேட் பண்ண முடியாம இருக்கும். ஸோ ADHD அப்படிங்கிறது என்ன, என்ன மாதிரியான குழந்தைகளுக்கு சிம்டம்ஸ் வந்து இந்த குழந்தைகள்ல இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோல பார்த்துருக்கிறோம். ஸோ நீங்க அந்த வீடியோ கூட இந்த சேனல்ல போய் பார்க்கலாம். சரி, இப்போ வந்து உங்களோட பிள்ளைகளோட கன்சன்ட்ரேஷன் இவ்வளவு டீவியேட் ஆகி இருக்குது அப்படின்னு சொன்னா இதை நீங்க வீட்டுல என்ன மாதிரியான விஷயங்கள் அல்லது எக்ஸசைசஸ், சிம்பிள் எக்ஸசைசஸ் மூலம் நீங்க அதை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ் தான் வந்து இந்த mindful breathing and body awareness அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து நீங்க உங்களோட குழந்தைகளோட நீங்களுமே உட்கார்ந்து செய்யலாம். இது அவ்வளவு நேரம் போகாது, ஒரு 3 மினிட்ஸ் ஒரு 4 மினிட்ஸ்ல வந்து நீங்க முடிக்கலாம். அதாவது நீங்க குழந்தைகளோட உட்கார்ந்து உங்களோட பிரீதிங், உங்களோட மூச்சு வந்து எப்படி அப்படிங்கிறத பிள்ளைகளை கூர்ந்து கவனிக்க சொல்லலாம். நாம் வந்து எப்படி பிரீத் பண்றோம், நாம நீங்களுமா இருக்கட்டும் நானாகவும் இருக்கட்டும், அல்லது நீங்க ஒரு ஆழ்ந்த சுவாசம் உண்டு, டீப் பிரெத் ஒன்று எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த பிரீதை வந்து நீங்க வந்து கவனிங்க, எப்படி வருது, எப்படி உங்களோட மூச்சு வெளியே போகுது, எப்படி உங்களோட மூச்சு உள்ள வருது அப்படிங்கிறத நீங்க கவனிங்க. இப்ப நீங்க உங்களோட கையை வந்து நிலத்துல வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா ஓகே, நம்ம இந்த கையை நிலத்துல வச்சுட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பாடி அவேர்னஸ், நீங்க எந்த நிலையில இருக்கிறீங்களோ அந்த நிலையில உங்களோட குழந்தைகள் வந்து அந்த அவேர்னஸ் பாடிக்கு வந்து இருக்கணும். ஸோ இதை வந்து உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க கட்டாயம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இப்படி செய்யற நேரம் என்ன அப்படின்னா உங்களோட பிள்ளைகள் ஈஸியாக மற்ற விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு ஒரு விளையாட்டு மாதிரி கூட பிள்ளைகளுக்கு இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த பிரெத், அவங்களோட அந்த மூச்சை வந்து கவனிக்கிற நேரம் வேற எதை பத்தியுமே அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஒரு கேம் மாதிரி, ஓகே என்னோட பிரீத் பிரெத்தை வந்து நான் கவனிக்கிறேன், நான் எப்படி பிரீத் பண்றேன் அப்படிங்கிறத நான் வந்து கன்சென்ட்ரேட் பண்றேன் அப்படிங்கிற நேரம் அது வந்து ஒரு இடத்துல ஒரு ஃபோக்கஸ் வந்து குவியும். ஸோ இதை நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு ஒரு ப்ராக்டிஸாக ஒரு விளையாட்டாக செய்யலாம். அடுத்து இன்னொரு சிம்பிளான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் தான் வந்து இந்த ஐ ஸ்பை கேம் வந்து I spy with my little eyes அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது சிம்பிளாக சொல்ல போனா நீங்க உங்களோட பிள்ளைகளோட ஒரு வாக் போறீங்க அல்லது வாகனத்துல போறீங்க அப்படின்னு சொன்னா, ஓகே இப்ப வந்து நீங்க ஒரு ரெட் கலர்ல இருக்கிற ஒரு ஃபிளாக், ஒரு கொடியை வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா ரெட் கலர்ல இருக்கிற ஒரு பொருளை நீங்க காட்டுங்க அப்படின்னா அவங்க காட்டுவாங்க, அந்த கா அப்படின்னு காட்டுவாங்க. ஸோ இது கலர், ஷேப்ஸ் இப்படியான நிறைய விஷயங்களுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். இப்போ சின்ன பிள்ளைகளோட நீங்க எப்பவுமே ஒரு இன்டராக்ஷனாகவும் இதை செய்யலாம். ஸோ நீங்க ரோட்ல போற நேரம் வந்து கிரீன் கலர்ல ஒரு விஷயம் நான் இப்ப பாக்குறேன் அப்படின்னு சொன்னா அவங்க மரத்தை காட்டினாங்கன்னா நீங்க இல்ல இது வந்து கிராஸ், நான் வந்து புல்லை தான் காட்டினேன் பார்த்தேன். ஸோ இப்படி நீங்க செய்யற நேரம் அந்த பிள்ளைகள் வந்து அதை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அதே நேரம் ஷேப்ஸ் அல்லது நம்பர்ஸ், இப்போ நீங்க போற நேரம் பஸ் அல்லது ஒரு கார் முன்ன போகுது அப்படின்னா அதுல இருக்கிற ஒரு எழுத்து அல்லது ஒரு நம்பரை நீங்க சொல்ற நேரம் பிள்ளைகள் அதை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் அப்படின்னா எஸ்ல ஸ்டார்ட் பண்ற ஒரு பொருள், ஆனால ஸ்டார்ட் பண்ற ஒரு பொருள், இப்படியான விஷயங்களை நீங்க இந்த உங்களோட பிள்ளைகளை தேட சொல்லுவோம். நம்ம சின்ன வயசுல இதெல்லாம் விளையாடிப்போம் இல்லையா, இந்த ஐ ஸ்பை கேம். ஸோ இந்த மாதிரி உங்களோட குழந்தைகளுக்கு சொல்ற நேரம் அவங்க மற்ற எல்லா விஷயத்தையுமே விட்டுட்டு ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இதை நீங்க வீட்லயும் சரி, நீங்க வெளியில போற நேரம் உங்களோட ஒரு லெஷர் ஆக்டிவிட்டியாக நீங்க இதை செய்யலாம். ஒரு பார்க்கு கூட்டிட்டு போறீங்க அப்படின்னா அந்த நேரம் நீங்க எந்த எக்ஸசைஸும் செய்யலாம். அடுத்து இன்னொரு கேம் தான் வந்து இந்த பசில் பில்டிங் அப்படிங்கிறது. இந்த ஜிக்ஸோஸ் அல்லது பசில்ஸ் இருக்கு இல்லையா, இது நம்மளோட குழந்தைகளோட ஃபோக்கஸ் அட்டென்ஷனை அதிகரிக்கிறதுக்கு ஒரு நல்ல விளையாட்டு பொருளாக இருக்கும். ஸோ நீங்க வந்து அந்த பசில்ஸ் வந்து உங்களோட குழந்தைகளோட வயதிற்கு ஏற்ற மாதிரியான கம்ப்ளெக்சிட்டியா, இப்ப கொஞ்சம் வளர்ந்த பிள்ளை, ஒரு 6 வயசு பிள்ளைக்கு நம்ம ரொம்ப சின்ன விஷயங்கள் பெரிய பெரிய பசில் ஒரு 3 வயது குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ அந்தந்த ஏஜுக்குரிய மாதிரியான இந்த பசில்ஸை நீங்க வாங்கி கொடுக்குற நேரம் உங்களோட குழந்தைகள் அது ஒரு இடத்துல இருந்து ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த கம்ப்ளெக்ஸ் திங்கிங் அப்படிங்கிறது வந்து விருத்தியாகும். ஸோ அந்த பிள்ளைகள் என்ன செய்வாங்க, ஒரு பார்ட் மிஸ் ஆகுதா, இது எங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம், இப்படியான விஷயங்கள் பார்க்குற நேரம் அவங்க வந்து கன்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த பசில்ஸ் வந்து நீங்க கொடுக்கலாம். ஸோ இது நீங்க கடையில தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை, சிம்பிளாகவே இப்போ ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு விஷயம், ஒரு பொருள் வருது அப்படின்னு சொன்னா, ஏதாவது ஒரு டிவியோட ஒரு பிக்சர் வந்து வருது அப்படின்னா நீங்க அதை ஒரு கார்ட்போர்ட்ல வந்து ஒட்டிட்டு அதை கட் பண்ணலாம். அதை டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்ல வந்து கட் பண்ணி அதை அவங்களே இணைக்க சொல்லலாம். ஸோ நீங்க வாங்கணும் அப்படின்னு இல்லை, நீங்க ஏதாவது ஒரு பிக்சர் உங்களுக்கு கிடைக்கிற நேரம் அதை நீங்க யூஸ் பண்ணி இந்த மாதிரி நிறைய பசில்ஸ் வித்தியாசமானது உங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்குற நேரம் இதுவும் வந்து அவங்களோட கன்சென்ட்ரேஷனை அதிகரிக்கும். ஸோ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம் தான் வந்து நீங்க உங்களோட குழந்தைகளை அந்த கோர்க்கிறதுக்கு விடுறது. இப்போ ஒரு நூல் அல்லது இப்போ ட்வாயின் நூல், தடிப்பமான ஒரு நூல் அல்லது நாடா ஒன்று பட்டி மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து அதுல பட்டன்ஸோ இல்லாட்டி உங்களோட வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள், மணிகள், இது வந்து கன்சன்ட்ரேஷனை அதிகரிக்கிறதுக்கான ஒரு எஜுகேஷனல் டாயாகவே கடைகள்ல இருக்கு. ஸோ நீங்க அது வாங்கணும் அப்படின்னு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எது முடியுமோ, உங்களுக்கு ஏதாவது ஒரு மூடிகள், சின்ன சின்ன பாட்டிலோட லிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அதுல நடுவுல ஒரு ஹோல் வந்து நீங்க போட்டுட்டு நாடாவால அதை கோர்க்கிறது. ஸோ இப்படியான விஷயங்கள் செய்யற நேரம் உங்களோட பிள்ளைகளோட கண்ணும் கையும் வந்து ஒரு இடத்திலேயே ஃபோக்கஸ் பண்ணும். கண் ஒரு இடத்துல பார்க்கும், கை அதே மாதிரி வந்து ஃபோக்கஸ்டா அந்த அந்த சின்ன ஒரு துளையில வந்து அந்த நாடாவை கோர்க்க தொடங்கும். ஸோ இந்த ஆக்டிவிட்டிஸ் நீங்க செய்யற நேரமும் உங்களோட குழந்தைகளோட கன்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும். இந்த கன்சன்ட்ரேஷன் அதிகரிக்கிற இன்னும் ஒரு எக்ஸசைஸ் தான் வந்து இந்த ஃபோக்கஸ் ஸ்டோரி டைம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு கதைகள் சொல்றது அல்லது கதை புத்தகங்கள் நீங்க வாசிக்கிறீங்க அப்படின்னா அது குழந்தைகளுக்கு நீங்க சத்தமாக வாசிக்கிற நேரம் இன்டராக்டிவாக நீங்க அதை வாசிக்கணும். அதாவது நீங்க ஒரு கதையை சொல்லிட்டு வர்றீங்க அல்லது வாசிச்சுட்டு வர்றீங்க, பிள்ளை சும்மா கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு இல்லாம அந்த கதையில இடையிலேயே நீங்க வாசிச்சு ஒரு பேஜ் 1.5 பேஜ் வாசிச்சீங்களா, அதுக்கு இடையிலே அதுக்கிட்ட குழந்தைகள்கிட்ட கேள்வி கேட்கலாம். இப்ப யார் இதுக்கு போனாங்கன்னு சொல்லுங்க, இங்க என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க, இந்த கிணத்துல யார் இருந்தாங்கன்னு சொல்லுங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் நீங்க கேட்கிற நேரம் உங்களோட பிள்ளைகள் வந்து அதை யோசிச்சு, அதாவது அந்த டீட்டெயில மெமரியில வச்சிருக்கணும் அப்படின்னு கன்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. முதல் தடவை அவங்க பிளவிட்டாங்கன்னா அடுத்த தடவை நீங்க கொஸ்டின் கேட்பீங்க அப்படிங்கிறதுக்காகவே கன்சென்ட்ரேட் பண்ண தொடங்குவாங்க. ஸோ இது உங்களோட குழந்தைகளோட லிஸ்னிங் ஸ்கில்ல அதிகரிக்கிறதோட அவங்க ஒரு இடத்துல ஃபோக்கஸாக ஒரு விஷயத்தை கவனிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டோரி டைம், ஒரு பெட் டைம் ஸ்டோரியோ அல்ல நீங்க சாதாரணமாக வீட்டில் இருக்கிற நேரம் உங்களோட ஃபேமிலி டைம்ல ஒரு நல்ல ஸ்டோரியை பத்தி கதைக்கிறது கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இன்னொரு டெக்னிக் தான் வந்து டைம் டாஸ்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்க கம்ப்ளைனா சொல்றது என்ன, பிள்ளை வந்து ஹோம்ஒர்க் செய்யுதில்லை அல்லது ஒரு ஒர்க்கு கொடுத்தா செய்யுதில்லை, படிக்க சொன்னா படிக்குதில்லை, கன்சென்ட்ரேட் பண்ணதில்லை அப்படின்னு சொன்னா இந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்க ஒரு டைமரை யூஸ் பண்ணலாம். நீங்க வந்து ஒரு டிஜிட்டலாக உங்களோட போன்லயோ அல்லது ஒரு கிளாக்ல டைமராக இருக்கட்டும், அல்லது இந்த மணல் கடிகாரங்கள் சின்ன பிள்ளைகளுக்குரிய டைமர்ஸ் இருக்கும், இதை யூஸ் பண்ணியோ நீங்க வந்து ஒரு டாஸ்க்கை ஒரு 5 நிமிடம், 5 to 10 நிமிஷம் அப்படின்னு சொன்னா அந்த 10 மினிட்ஸுக்குள்ள டைமர் ஆன் பண்ணி இதுக்குள்ள இந்த கணக்கை செஞ்சு முடியுங்க, இந்த ஹோம்ஒர்க்ல இந்த பேஜ். இதுல பேரண்ட்ஸ் கவனிக்க வேண்டியது, பிள்ளைகளால முடியாத அளவு ஓவர்லோட் நீங்க பண்ணக்கூடாது. அதுக்கு அந்த டைமுக்குள்ள எது முடியுமோ அப்படி ஒரு டாஸ்க்கை குழந்தைக்கு கொடுக்குற நேரம் டைமுக்குள்ள பிள்ளை செய்து தொடங்கும். அப்ப இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து பிள்ளைகளுக்கு இல்லாம போய் அதை ஃபோக்கஸ் பண்ண தொடங்கும். அந்த 10 மினிட்ஸ் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக ஒரு 5 மினிட்ஸ் நீங்க பிரேக் கொடுக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு பிள்ளையோட மூளையை வந்து ரீஃப்ரெஷ் பண்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி டைமர் யூஸ் பண்றது கூட அட்டென்ஷனை கூட்டுறதுக்கான ஒரு டெக்னிக்காக இருக்கும். அடுத்தது சார்ட்டிங் கேம்ஸ். உங்களோட குழந்தைகள் வந்து ஒரு விஷயத்த ஒரு வகைப்படுத்துறது, சார்ட் பண்றதுக்கு வந்து நீங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து நீங்க டாய்ஸா தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை. வீட்டுல இருக்கிற இப்ப உங்களோட பிள்ளைகளோட சாக்ஸ் அப்படின்னா எல்லா சாக்ஸையும் கொண்டு வந்து வச்சுட்டு இதுல எல்லாத்தையும் வந்து பேர் பண்ணுங்க, ஒவ்வொன்றையும் ஜோடியாக நீங்க வந்து வைங்க அப்படின்னு சொல்லலாம். அல்லது அவங்களோட ட்ரெஸ்ன்னா நீங்க கழுவுற எல்லா உடுப்பையும் கொண்டு வந்து வச்சுட்டு உங்களோட உடுப்பை வந்து வேறையா எடுங்க, தம்பிடே வேறையா எடுங்க.
ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க சார்ட் பண்ண விடலாம். அல்லது இப்போ உங்களோட வீட்டில் இருக்கிற பொருட்களா இருக்கட்டும், கிச்சன்ல இருக்கிற ஸ்பூன்ஸ், பாட்டில்ஸ், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த ஏதோ ஒரு கேட்டகரியில வந்து நீங்க சார்ட் பண்ணுங்க. ஸ்பூன்ஸ் எல்லாம் கொண்டாடுங்க, பாட்டில்ஸ் எல்லாம் கொண்டாடுங்க. இப்படி கொடுக்குற நேரம் குழந்தைகளோட கன்சன்ட்ரேஷன் வந்து அதிகரிக்கும். குழந்தைகள் வந்து நல்லா ட்ரா பண்றாங்களா, பெயிண்ட் பண்றாங்களா, அல்லது வந்து கிரியேட்டிவான விஷயங்கள் இந்த ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ல இன்வால்மெண்ட் காட்டுறாங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான குழந்தைகளுக்குமே வந்து கன்சன்ட்ரேஷன் கூடும். அது இல்லாம இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி அதிகமாக விளையாடுறது அல்லது இந்த செஸ் மாதிரியான போர்ட் கேம்ஸ் விளையாடுற குழந்தைகள் இவங்களுக்குமே வந்து கன்சன்ட்ரேஷன் கூடும். ஒற்றை காலில் நிக்கிறது, ஒரு காலில் வந்து பேலன்ஸ் பண்றது, அல்லது ஒரு பாதத்தை வச்சு மற்ற பாதத்தையும் வச்சு நடப்பாங்க பிள்ளைகள். இப்படியான விஷயங்கள் உங்களோட குழந்தைகள்கிட்ட இயல்பாகவே நீங்க அவதானிச்சிருப்பீங்க. இதெல்லாம் நீங்க தடுக்க கூடாது. என்ன ஒரு காலில் நிக்கிற, அல்லது வந்து ஏன் ஒவ்வொரு பாதமா வச்சுட்டு வர, குயிக்கா நடந்து வா, இப்படி எல்லாம் பேரண்ட்ஸ் சொல்றதை கேட்டிருப்போம். இது எல்லாமே வந்து இயற்கையாகவே நம்மளோட குழந்தைகள் கன்சன்ட்ரேஷன் அதிகரிக்கிறதுக்காக மூளை கொடுக்கிற ஒரு நியூஸாக இருக்க போகுது. ஸோ இதையெல்லாம் நீங்க தடுக்காம உங்களோட குழந்தைகளை வந்து அவங்களோட கன்சன்ட்ரேஷன் அதிகரிக்கிறதுக்கு நம்ம இங்க சொன்ன எல்லா டெக்னிக்ஸ் அண்ட் டிப்ஸை வந்து நீங்க ஃபாலோ பண்ற நேரம் இயல்பாகவே பிள்ளைகளோட கன்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும். பெற்றோர் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் தான் இந்த டிஸ்ட்ராக்ஷனை நீங்க லிமிட் பண்ணணும். உங்களோட குழந்தைகள் வந்து ஒரு படிக்கிறாங்க, ஹோம்ஒர்க் செய்யறாங்க அப்படின்னா நாம அந்த டிஸ்ட்ராக்ஷனை வந்து இல்லாமக்கணும். மற்ற உங்களோட இன்னொரு சின்ன குழந்தை இருக்குன்னா அது வந்து போய் டிஸ்டர்ப் பண்றதா இருக்கட்டும், அல்லது டிவியில பார்த்து கொண்டு வளர்ந்தவர்கள் வந்து சத்தமாக டிவி பாக்குறதா இருக்கட்டும், இப்படி நீங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு குழந்தைகள் கன்சென்ட்ரேட் பண்றாங்க இல்ல, ஹோம்ஒர்க் செய்யறாங்க இல்லைன்னு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க கவனிச்சு உங்களோட குழந்தைகளோட கன்சென்ட்ரேஷன் அதிகரிக்கிறது மூலம் அவங்க படிக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க, ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.